ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளானை சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளானை ஏலவார் குழலாள் ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கால காலனை கம்பன் எம்மானை கால காலனை கம்பன் எம்மானை கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாரே. கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாரே. காண கண் அடியேன் பெற்றவாரே. குதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையான் உம்பர் கோனை உற்றவர் குதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையான் உம்பர் கோனை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பரவி கொண்டானை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பரவி கொண்டானை அற்றமில் புகழாள் அற்றமில் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற அச்சமில் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றைவார் சடை கற்றைவார் சடை கம்பனியம்மானை கற்றைவார் சடை கம்பனியம்மானை காணகள் அடியேன் பெற்றவாறே. கற்றைவார் சடை கம்பனியம்மானை காணகள் அடியேன் பெற்றவாறே. காண கண் அடியேன் பெற்றவாறே. திரியும் புறம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை மேல் திகழ்வானை திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை மேல் திகழ்வானை கரியின் ஈருரி போர்த்துகந்தானை காமனை கனலா விழித்தானை கரியின் ஈருரி போர்த்து உகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள் வெள்வளையாள் உமை நங்கை வரிகொள் வெள்வளையாள் உமை நங்கை மருதியேத்தி வழிபட பெற்ற வரிகொள் வெள்வளையாள் உமை நங்கை மருதியேத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை பெரிய கம்பனை எங்கள் பிரானை பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. காண கண் அடியேன் பெற்றவாறே. ஏ குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை வண்டலங்கு மலர் கொன்றையினானை வண்டலங்கு மலர் கொன்றையினானை வாழராமதிசேர் சடையானை வண்டலங்கு மலர் கொன்றையினானை வாழராமதிசேர் சடையானை கெண்டையந்தடங்கண் உமை நங்கை கெண்டையந்தடங்கண் உமை நங்கை கெழுமியேத்தி வழிபட பெற்ற கெண்டையந்தடங்கள் உமை நங்கை கெழுமியேத்தி வழிபட பெற்ற கண்டம் நஞ்சுடை கம்பன் எம்மானை கண்டம் நஞ்சுடை கம்பன் எம்மானை கண்டம் நஞ்சுடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. காண கண் அடியேன் பெற்றவாறே. ஏ வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்து அருள் செய்ய வல்லானை அல்லல் தீர்த்து அருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை அல்லல் தீர்த்து அருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாள் எல்லையில் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற எல்லையில் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை நல்ல கம்பனை எங்கள் நல்ல கம்பனை எங்கள் பிரானை காணகள் அடியேன் பெற்றவாறே. நல்ல கம்பனை எங்கள் பிரானை காணகள் அடியேன் பெற்றவாறே. காண கண் அடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்கவெண் குழை காதுடையானை சங்கவெண் குழை காதுடையானை சாமவேதம் பெரிதுகப்பானை சங்க வெண்குழை காதுடையானை சாமவேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவியேத்தியே வழிபட பெற்ற மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவியேத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கங்கையாளனை கம்பன் எம்மானை கங்கையாளனை கம்பன் எம்மானை காணகள் அடியேன் பெற்றவாறே. கங்கையாளனை கம்பன் எம்மானை காணகள் அடியேன் பெற்றவாறே. காண கண் அடியேன் பெற்றவாறே.
விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை வேதம்தான் விரித்து ஓதவல்லானை விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை வேதம்தான் விரித்து ஓதவல்லானை நண்ணினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நண்ணினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகைக்கின்ற பிரானை எண்ணில் தொல்புகழாள் உமை நங்கை எண்ணில் தொல்புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற எண்ணில் தொல்புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாரே. கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாரே. காண கண் அடியேன் பெற்றவாரே. சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை சிந்தித்து என்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை. பந்தித்தவினை பற்றறுப்பானை பாலோடு ஆனஞ்சும் ஆட்டுகந்தானை அந்தமில் புகழாள் உமை நங்கை அந்தமில் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற அந்தமில் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்தவார் சடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாரே. கந்தவார் சடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாரே. காண கண் அடியேன் பெற்றவாரே. வரங்கள் பெற்றுழல் வாழற கர்தம் வலிய புறமூன்று எரித்தானை. வரங்கள் பெற்று உழல் வாழற கர்தம் வலிய புறமூன்று எரித்தானை. நிரம்பிய தக்கந்தன் பெருவேள்வி நிரம்பிய தக்கந்தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை. நிரம்பிய தக்கந்தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை. பரந்த தொல்புகழாள் உமை நங்கை பரவியேத்தி வழிபட பெற்ற பரந்த தொல் புகழாள் உமை நங்கை பரவியேத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பனியம்மானை. கரங்கள் எட்டுடை கம்பனியம்மானை காணகள் அடியேன் பெற்றவாரே. கரங்கள் எட்டுடை கம்பனியம்மானை காணகள் அடியேன் பெற்றவாரே. காண கண் அடியேன் பெற்றவாரே.
எழ்கல் இன்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் எழ்கல் இன்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்துள்கி உகந்து உமை நங்கை உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெள்ளங்காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட வெள்ளங்காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. ஏ கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறுகந்து ஏறவல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் பெற்றம் ஏறுகந்து ஏறவல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவ படுவானை கற்றவர் பரவ படுவானை காணகள் அடியே பெற்றதென்று கற்றவர் பரவ படுவானை காண கண் அடியேன் பெற்றதென்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திரு நாவலாரூரன் கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திரு நாவலாரூரன். நற்றமிழ் இவை இறைந்தும் வல்லார் நற்றமிழ் இவை இறைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. நற்றமிழ் இவை இறைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. நன்னெறி உலகு எய்துவர் தாமே.